அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோன்னு நல்ல ஒரு தக்காளி சட்னி தான் செய்ய போகிறோம். இது தொக்குன்னு சொல்லலாம், சட்னின்னு சொல்லலாம். பாருங்கள், அதுக்கு ஒரு 1/4 கிலோ வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கோம். நல்ல பெரிய வெங்காயமாக ஒரு 3-4 எடுத்துக்கோங்க. தக்காளி ஒரு 1/2 கிலோ நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இது நல்லாயிருக்கும், நம்மளுக்கு குழம்பே தேவையில்லை. ஒரு ஸ்பூன் கடுகு, நம்ம கோல்டு வின்னர் தான் ஊற்றிருக்கோம். பாருங்கள், இப்போ அந்த பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், கடுகு, உளுந்து போட்டாச்சு. இதில் நீங்கள் ஒரு வரமிளகா கூட போட்டுக்கலாம். ஆனால் இன்றைக்கி நம்ம போடலை, தூள் தான் போட போகிறோம். இது நல்லாயிருக்கும் தொக்கு சட்னி வந்து சாப்பாட்டில் அப்படியே போட்டு பிணைஞ்சு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லா செட் ஆகுற மாதிரி ஒரு தொக்கு தான் இன்றைக்கி தக்காளி தொக்கு. பாருங்கள், இப்போ பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை 1/4 கிலோவுக்கு மேலவே இது இருக்கும். ஏன்னா நிறைய போட்டால் தான் இது வந்து நம்ம குழம்பு வைக்காமல் இதை சாப்பிட்றதுக்கு சரியாக வரும். பாருங்கள், இப்போ தக்காளி வந்து நல்ல பழமாக எடுத்து வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து நல்லா ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்துடட்டும், ரொம்ப செவக்க விட்டுறாதீங்க. இது ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த தக்காளி தொக்கு. சாப்பாட்டுக்கு நம்மளுக்கு தொட்டுக்கவே தேவையில்லை, இதே போட்டு சாப்பிட்டுக்கலாம். நம்ம குழம்பு எதுவும் வைக்காத அன்னைக்கு இந்த மாதிரி கொஞ்சம் தக்காளி நான் வந்து கொஞ்சம் அதிகமாக எங்களுக்கு தேவைப்பட்டனால ஒரு 4-5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் செஞ்சுருக்கேன். நீங்கள் வந்து கம்மியாக வேணும்னா ஒரு 3 தக்காளி 3 வெங்காயம் இந்த மாதிரி வச்சு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம பச்சை மிளகாய்க்கு பதிலாக குடமிளகா தான் போட்டிருக்கோம். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். நல்லா பழமான தக்காளி போடுங்க, அப்போ தான் நல்லா சீக்கிரமாக நல்லா மசிஞ்சு வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது நம்ம நிறைய அது இதுன்னு போட்டு நம்ம தாளிக்க வேணாம், இதுவே ரொம்ப நல்லாயிருக்கும். இது பாருங்கள், இது இட்லி தோசையிலேருந்து எல்லாத்துக்குமே நல்லா பொருந்தும். அந்த மாதிரி ஒரு தக்காளி தொக்கு தான். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
நம்ம பச்சை மிளகா போட்டோம்னா ரொம்ப காரம், குழந்தைங்க சாப்பிட்றப்ப வாயில் கடிப்படும். அதனால் இந்த குடமிளகா வந்து ரொம்ப நல்லதும் கூட, அதனால் அதை போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம கரண்டியில் கொஞ்சம் மசிச்சு விடலாம். இந்த தொக்குக்கு வந்து அரைச்செல்லாம் போடக்கூடாது, இப்படி முழுசாகவே போட்டு தான் வேக வைக்கணும். நல்லா தக்காளி பழமாக இருந்தால் நல்லாயிருக்கும். நம்ம அரைச்சும் செய்வோம், இந்த மாதிரியும் பண்ணலாம். இது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த காலத்துலலாம் இப்படி தான் செய்வாங்க தக்காளி சட்னி. நல்லா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள்லாம் போட்டு செய்வாங்க. இதோட கொஞ்சம் தேங்காயும் ஜீரகமும் லாஸ்ட்டில் அரைச்சி ஊற்றுவாங்க, சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்ற மாதிரி. இப்போ நம்ம தேங்காய் இல்லாமல் தான் செஞ்சு பார்த்துருக்கோம். சும்மா ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா வேகணும், அதுக்காக இது வரைக்கும் தண்ணியெலாம் நம்ம எதுவும் ஊற்றலை. இப்போ தான் ஒரு கால் டம்ளர் ஊற்றிருக்கோம். இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது காரம் இருக்காது, கலர் மட்டும்தான் இருக்கும், காஷ்மீரி மிளகா. அதனால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், கரெக்டாக இருக்கும். ஏன்னா குடமிளகாயும் காரம் இருக்காது, அதனால். இப்போ ஒரு ஸ்பூனு மல்லித்தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். இது வந்து மிளகு ஜீரகமும் சேர்த்து நுணுக்கி வச்ச தூள். இதில் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கோம். அவ்வளோதான். பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்துக்குமே நல்லா செட் ஆகுற மாதிரி ஒரு தக்காளி சட்னி தான். நீங்கள் வேணும்னா இதில் கொஞ்சம் ஜீரகமும் தேங்காயும் நல்லா கொரகொரப்பாக அரைச்சி ஊற்றுனீங்கன்னா நல்லா இன்னும் கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது கொஞ்சம் சலிச்சிருன்றதுக்காண்டி நாங்கள் இந்த மாதிரி வச்சுருக்கோம். ஏன்னா உடனே சாப்பிட்றாருந்தா அந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ வந்து நமக்கு லாஸ்ட்டாக கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். நீங்கள் தாளிக்கும் போது கூட போட்டுக்கோங்க. இது வந்து சோம்பு வந்து லாஸ்ட்டாக தூள் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தூள் இல்லாதனால நான் சோம்பாகவே போட்டுட்டேன்.
நீங்கள் சோம்பு தூள் வந்து லாஸ்ட்டில் போடுங்க. இது வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்ச பூண்டு. இது கூட எங்கள் வீடியோவில் இருக்குது, பாருங்கள். எப்படி இது கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. நாங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சு பாருங்கள். இந்த வீடியோ தாளிப்புக்கு உள்ள வெங்காயம் அதெல்லாம் எங்கள்கிட்ட காலி ஆயிடுச்சு. ஏன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு நம்மளுக்கு எப்போ வேணுமோ அப்போ நம்ம எடுத்து டக்குன்னு போட்டுக்கிற மாதிரி பாருங்கள். இப்போ ஒரு அரை லெமன் புழிஞ்சுக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் புளி கூட கரைச்சி ஊற்றிக்கலாம். புளியை விட லெமன் கொஞ்சம் நல்லதுன்னு சொல்லிட்டு லெமன் ஊற்றிருக்கோம். உங்களுக்கு எது விருப்பமோ அது போட்டுக்கோங்க. சும்மா ஒரு கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் புளி தண்ணி ஊற்றினா கூட போதும். கொஞ்சம் திக்காக. நாட்டு தக்காளியாக இருந்தால் அது கூட தேவையில்லை. இப்போ வர தக்காளியெலாம் புளிப்பு இருக்காது, அதனால கொஞ்சம் புளிப்புக்கு சேர்த்துக்கிறோம். ரொம்ப ஊற்றிடாதீங்க, அப்புறம் குழம்பு டேஸ்ட்டுக்கு வந்துடும். சும்மா கொஞ்சம் ஊற்றுனா போதும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லாயிருக்கும். இது சாப்பாட்டுக்கு இது வேறு எதுவுமே தொட்டுக்க நம்மளுக்கு தேவையே இல்லை. இதே போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அந்த பூண்டெல்லாம் போட்டு நல்லா நம்ம மசிச்சு விட்டுட்டோம்னா எடுத்து கீழே போட மாட்டாங்க. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அவ்வளோதான், ஒரு சிம்பிளான டேஸ்ட்டான தக்காளி தொக்கு. இது இட்லி தோசைக்கெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 5 நிமிஷம் நம்ம சிம்மில் வச்சு மூடி போட்டு வச்சுருந்தோம். பாருங்கள், அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ஒரு 1/4 கிலோ வெங்காயம், ஒரு 1/2 கிலோ தக்காளி. பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு. நம்ம குழம்பு வைக்கலைன்னா சும்மா சிம்பிளாக இந்த மாதிரி செஞ்சுட்டு ஒரு அப்பளம் வேணும்னா ஒரு அப்பளமோ முட்டையோ செஞ்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியானது, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இட்லி தோசைக்கு வேணாலும் ரெடி பண்ணலாம், சாப்பாட்டுக்கு வேணாலும் ரெடி பண்ணலாம். குழம்பு வைக்காத அன்னைக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். பேச்சுலர்ஸ் யார் வேணாலும் இதை செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ஈஸியானது, அதே நேரம் ரொம்ப டேஸ்டானதும் கூட.
அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ட்ரை பண்ணி பாருங்கள், மறந்துடாதீங்க. தக்காளிலாம் ரொம்ப மலிவாக இருக்கிற டயத்தில் இந்த மாதிரி நீங்கள் வாங்கி செஞ்சு வச்சுக்கலாம். ஒரு 2 தோசை ஊற்றிக்கலாம், ஒரு 2 இட்லி ஊற்றி சாப்பிட்லாம், இல்லை கொஞ்சம் சாப்பாடு வடித்து இதை போட்டு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியான வேலை. பாருங்கள், இன்றைக்கி நம்ம சுடு சோத்துக்கு தான் நம்ம போட்டிருக்கோம். பாருங்கள், நல்லா சுட சுட சோறு வடித்து அதில் இது போட்டு நல்லா பெரட்டி வேணும்னா கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் பிடிக்கிறோன்றவங்க கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா சுட சுட சோத்துக்கு போட்டு இப்படி சாப்பிட்டோம்னா ஒரு தட்டு சோறாக இருந்தாலும் உள்ளே போகிறதே தெரியாது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான நம்ம சீக்கிரமாக செய்கிற ஒரு ரெசிபி தான். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம முட்டை வந்து 2 முட்டை வச்சு ஒரு 4 ப்ரெட்டு இருந்தால் இந்த மாதிரி சூப்பராக ஈவினிங் ஸ்நாக்ஸு செஞ்சிடலாம். பாருங்கள், அதுக்கு ஒரு 4 ப்ரெட்டு, ஒரு 2 முட்டை, ஒரு 3 தக்காளி, கொஞ்சம் குடமிளகா. இது வந்து வெண்ணெயில் தான் செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸு. ஆனால் டேஸ்ட்டு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம கடையில் இந்த மாதிரிலாம் போய் வாங்குறதுக்கு நம்மளே வீட்டில் ரெடி பண்ணிடலாம். குழந்தைங்கள்லாம் வேணான்னு சொல்லாமல் சாப்பிடுவாங்க. சாயங்காலம் ஏதாவது ஸ்நாக்ஸு செய்யணுன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிட்டும் இதை வந்து அச்சு எடுக்கலாம், இல்லாட்டி அப்படியே கூட எடுத்துக்கலாம். இது வந்து இப்படி கட் பண்ணணும்னு இல்லை. பாருங்கள், வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த முட்டை ப்ரெட்டு வந்து. அழகாக குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அச்சு மாதிரி எடுத்து அழகாக போட்டு கொடுத்தா நல்லா ஹெல்த்தாக நல்லா சாப்பிடுவாங்க. நீங்கள் இந்த ப்ரெட்டுக்கு பதிலாக கோதுமை ப்ரெட்டு விற்கிது, அது கூட நீங்கள் வாங்கிக்கலாம், ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும். இப்போல்லாம் கோதுமை ப்ரெட்டு எல்லா இடத்துலையும் வந்துடுச்சு. நீங்கள் அது வாங்கி கூட இந்த மாதிரி நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். அது இன்னமும் நல்லா ஹெல்த்தாக இருக்கும். மைதா மாவு ப்ரெட்டோட கோதுமையில் உள்ளது இன்னும் நல்லா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லை சப்பாத்தியில் கூட இது மாதிரி செய்யலாம் நம்ம.
பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக அச்சு எடுத்து, நீங்கள் இதை கட் பண்ணிட்டு தான் எடுக்கணும்னு இல்லை, நீங்கள் அப்படி கட் பண்ணாமல் வச்சு கூட இந்த மாதிரி அச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியாக எடுத்துக்கோங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நல்ல ஒரு ஹெல்த்தான ஸ்நாக்ஸு தான். ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இந்த தூளெல்லாம் நம்ம பிரெட் கிரம்ஸு செய்ய யூஸ் பண்ணிக்கலாம். இதே போல் எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும். இப்போ ஒரு தவா அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு டம்ளரில் வந்து நம்ம முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் ஊற்றி நல்லா அதை அடிச்சிட்டு அதுக்கப்புறம் மஞ்சக்கரு ஊற்றி அடிச்சுக்கலாம். இப்படி செஞ்சிங்கன்னா முட்டையோட ஸ்மெல்லே வராது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாதாரணமாக சும்மா முட்டையை வந்து பீட் பண்ணி போட்டு செய்கிறத விட இது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளான வேலை தான், நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தான். அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சோம்னா நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லாவும் இருக்கும். இது ரொம்பலாம் வேலை கிடையாது. நீங்கள் வேணால் ஒரு கொற்றால போட்டு அடிச்சுக்கலாம். நான் 2 முட்டைன்றனால கிளாஸில் போட்டேன். நீங்கள் வந்து ஒரு 4-5 செய்கிறா இருந்தால் ஒரு நல்ல ஒரு கொற்றால போட்டு நல்லா இதை அடிச்சுக்கலாம், ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு உங்கள்கிட்ட இந்த மாதிரி அடிக்கிறதுக்கு விஸ்கு இருந்தால் அந்த மாதிரி போட்டு செஞ்சுக்கோங்க. இல்லை ஸ்பூன்லேயே அடிச்சுக்கலாம். சாப்பிட்றப்ப ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி நம்ம அடிச்சுட்டு முட்டையை யூஸ் பண்ணுறது. பாருங்கள், இப்படி நல்லா ரெண்டு முட்டைன்றனால ரொம்ப கம்மியாக இருக்குது. நீங்கள் ஒரு 4-5 செஞ்சிங்கன்னா நல்லா நிறையா வரும். இப்போ மஞ்சக்கரு போட்டுக்கலாம். மஞ்சக்கரு போட்டு ரொம்ப நேரம் அடிக்கணும்னு இல்லை, சும்மா கொஞ்சம் அடிச்சிட்டா போதும். இதை அடிக்கும்போது கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுக்கோங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா உங்களுக்கு நுரைச்சி வரும். அவ்வளோதான். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே நல்லா கொல கொல கொலான்னு பாருங்கள் எப்படி ஜூஸ் மாதிரி வந்துருச்சுன்னு.
இப்போ அதை பொரிக்கிறதுக்கு நீங்கள் தோசைக்கல் இருந்தால் வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த மாதிரி பாத்திரம் தான் வச்சுருக்கேன். தோசைக்கல் வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் வெண்ணெய் போட்டுக்கலாம். இந்த வெண்ணெய் போட்டு செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் தான் வரும், அந்த அளவு தான் நம்ம சேர்த்துருக்கோம். இதில் ஆயில் கொஞ்சோன்னு விட்டுருக்கோம். முட்டை அடிக்கிறப்ப அவ்வளோதான், ரொம்பலாம் தேவைப்படாது. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை அப்படியே ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இந்த சைஸில் தான் சேர்க்கணுமானா இல்லை, உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி நீங்கள் வச்சுக்கலாம். நாங்கள் சும்மா சின்ன கட்டு இருந்துச்சு, அதில் கட் பண்ணி பார்த்தோம். இந்த மாதிரி குட்டீஸுங்களுக்கு பக்கத்தில் நிற்க வச்சு இந்த மாதிரி செய்கிறத பார்த்தாங்கன்னா அவங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான். தீயை சிம்மில் வச்சுட்டு ரெண்டு பக்கட்டும் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு பக்கெட்டு வச்சுட்டு கூட செய்யலாம். ஆனால் ரெண்டு பக்கெட்டு நீங்கள் வேக விட்டிங்கன்னா சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதே போல் எல்லாத்தையும் பரட்டி விட்டுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லாட்டி டக்குன்னு கருக்கிடும். ரொம்ப ஈஸியான வேலை தான். பார்க்குறதுக்கு தான் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். ரொம்ப ஈஸியான வேலை. நீங்கள் பெருசு பெருசாக கூட கட் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு ப்ரெட்டை நாலாக கூட கட் பண்ணி கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்படி தான் செய்யணும்னு இல்லை. இது பார்க்க அழகாக இருக்கேன்னு இந்த மாதிரி செஞ்சோம், மற்றபடி ஒன்றும் இல்லை. நீங்கள் ஒரு ப்ரெட்டை நாலாக கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுட்டு கூட இப்படி ரெடி பண்ணிக்கலாம். நம்ம விருப்பம்தான். ஆனால் டேஸ்ட்டு வந்து இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா, முட்டையை அடித்து விட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடையில் போய் வாங்குறத விட இது ரொம்பவே ஹெல்த்தாக இருக்கும். ப்ரெட்டும் அதே போல் நீங்கள் வந்து கோதுமை ப்ரெட்டு வாங்கிக்கலாம்.
பாருங்கள், அதில் கொஞ்சம் அந்த ப்ரெட்டு மேலே கொஞ்சம் அந்த முட்டை ஊற்றிட்டு தக்காளியை வச்சு அது மேலே கொஞ்சம் உப்புத்தூள், மிளகுத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டிருக்கோம். இதில் நீங்கள் கரம் மசாலா கூட லைட்டாக தூவிக்கலாம், மிஸ் ஆயிடுச்சு. இதே போல் தான் இதை திருப்பி போட்டு செய்ய போகிறோம். பாருங்கள், இதில் நீங்கள் என்ன மசாலா, சாட் மசாலா வேணாலும் போட்டுக்கலாம், உங்களுக்கு கறி மசாலா போட்டுக்கலாம், எது வேணால் போட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், திருப்புறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த பக்கட்டும் அது மாதிரி தான் நம்ம செய்ய போகிறோம். பாருங்கள், இப்போ அது மேலே கொஞ்சம் இந்த அடித்து வச்சுருக்க முட்டையை ஊற்றிக்கலாம். ரெண்டு பக்கட்டும் ஒரே மாதிரி தான் செய்யணும். இதே போல் தான் அந்த பக்கட்டும் செஞ்சுருக்கோம். இப்போ கொஞ்சம் வெண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெயை விட இந்த வெண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா வாசமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பட்ரு பிடிக்காதவங்க நீங்கள் ஆயில் கூட விட்டுக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லாட்டி டக்குன்னு கருகிரும். அதே போல் தான் நம்ம தக்காளியை வந்து நம்ம ஃபுல்லாக அடுக்கி விட்டுட்டு குடமிளகா போட்டுக்கலாம் இந்த பக்கத்து. இதில் நீங்கள் பன்னீர் கூட போட்டுக்கலாம், சீஸ் போட்டுக்கலாம், உங்களுக்கு எது விருப்பமோ அது போட்டுக்கலாம். இது சும்மா நம்ம சாதாரணமாக நம்ம வீட்டில் வந்து முட்டை எப்படி ஆம்லேட் போடுவோம், அதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்கோம், அவ்வளோதான். ப்ரெட்டு இருந்தால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். மற்றபடி பெருசாக இதுக்கு மசாலா அது இதுன்னு எதுவும் தேவையில்லை. சாதாரணமாக செய்கிறத கொஞ்சம் டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோதான். தீ வந்து சிம்மிலே வச்சுக்கோங்க, ரொம்ப வச்சிடாதீங்க. நம்ம ஒரு ஸ்பூன் பட்டரை தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நீங்கள் அதிகமாக போடுறா இருந்தாலும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. குழந்தைங்களுக்கெல்லாம் நிறையவே போட்டு கொடுக்கலாம். பெரியவங்க சாப்பிட்றா இருந்தால் நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ இது மேலேயும் கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் மிளகாத்தூள், மிளகுத்தூள், கொஞ்சம் உப்பு எல்லாம் கலந்து போட்டுக்கலாம். நீங்கள் கறி மசாலா தூள் கூட போட்டுக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு எந்த சாட் மசாலா போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது நம்ம வீட்டில் இருக்கிற பொடியை மட்டும்தான் போட்டிருக்கோம். பாருங்கள், தோசைக்கல்லில் போட்டிங்கன்னா இன்னும் நல்லா ஈஸியாக திருப்ப வரும். இந்த மாதிரி உள்ளதில் போட்டிங்கன்னா கொஞ்சம் திருப்புறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் மூடி போடுங்க, அந்த முட்டை நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், இப்போ வந்து கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். போட்டு நல்லா அமுக்கி விட்ருங்க. பாருங்கள், நல்லா பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். நீங்கள் தக்காளியை வந்து பொடியாக கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு 2 முட்டை வச்சு நாம் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்கோம் பாருங்கள். ஸ்நாக்ஸு நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ இதை எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். நீங்கள் கட்டிங் எது இருந்தால் அதில் கூட கட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
அதனால் நம்ம அந்த தக்காளியோடு சேர்த்து சாப்பிட்லாம். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள்.